ஹாய், எல்லாத்துக்கும் வணக்கங்க. நம்ம Meendum Siva சேனலில் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நான் ஒரு சின்ன தலைப்பை வந்து நான் பேசணும்னு நினைக்கிறேன். இந்த சின்ன தலைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா, சில விஷயங்களை நான் பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நான் வந்து ஒரு மார்க்கெட்டுக்குள்ளே நான் போனேன். உள்ள மார்க்கெட்டுக்குள்ளே நுழைஞ்சோடனே என் மூளையில் உதிச்ச ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சாதாரண வியாபாரிகள் வந்து அன்றாட பழங்களோ காய்கறிகளோ விவசாயிகள் கிட்ட இருந்து கொள்முதல் செஞ்சுட்டு வந்துட்டு ஒவ்வொரு மார்க்கெட்லேயும் வந்து அவங்க விற்பனை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கார்ப்பரேட் நிறுவனம் பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயும் பழ வகைகளையும் அதே சமயம் விவசாயிகள் கிட்ட இருந்து அவங்க ஒரு ரேட்டுக்கு வாங்கிட்டு வந்து அவங்க ஒரு சைடில் வந்து விற்பனை செய்கிறாங்க. இதில் வந்து என்ன எனக்கு தோணுச்சுன்னா, கார்ப்பரேட் நிறுவனங்கள் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அவங்க பெரிய அளவில் தான் வளர்ந்த ஒரு நிறுவனமாக இருக்காங்க. ஆனால் சாதாரண மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையை வந்து அன்றாட வாழ்றதுக்காக இந்த மாதிரி ஒரு சின்ன தொழிலை வந்து மேற்கொண்டுட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்ப்பரேட் நிறுவனங்களை வந்து நம்ம என்றைக்குமே வந்து வளர்த்து விட்டுட்டோ இருக்கோம். அதாவது ஆன்லைனில் தான் நம்ம எல்லா பர்ச்சேசிங்கும் பண்ணிட்டு இருக்கோம். அதாவது நான் இப்போ பேசக்கூடியது ஒரு விஷயம் என்னன்னா, அன்றாட நம்ம வீட்டு உபயோகங்களுக்கு சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய விவசாய பொருட்களை மட்டும்தான் நான் சொல்லிட்டு இருக்கேங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நேரடி கொள்முதலாக பார்த்தீங்கன்னா விவசாய நிலங்கள்லேருந்து வாங்கிட்டு வந்து மார்க்கெட்டில் சேல் பண்ணக்கூடிய ஒரு விவசாய பொருட்களை விற்கக்கூடிய ஒரு அங்காடியை தேடி நீங்கள் போய் வாங்குனீங்கன்னா அந்த சின்ன குடும்பம் வந்து அன்றைக்கான வருமானத்தில் அவங்க வந்து வாழ்க்கையை வந்து ஓட்டிக்குவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் காலையில் வந்து ஒரு தக்காளி வந்து ஒரு பாட்டி கிட்ட போய் வாங்கினேங்க. அந்த பாட்டி வந்து காலையில் வந்தோடனே 30 ரூபா தம்பி அப்படின்னு சொன்னாங்க. அந்த 1 கிலோ தக்காளி வாங்கினோன்னே அந்த பணத்தை எடுத்து இப்படி கண்ணில் ஊற்றி ஒரு இது போட்டு கும்பிடு போட்டு அதை வச்சாங்க. ஏமா இது பண்ணுறீங்க அப்படிங்கும்போது, நான் எப்பவுமே காலையில் வந்து ஒரு போனி ஆச்சுன்னா இப்படி தான் தம்பி வைப்பேன், சில டைம் எனக்கு போனியே ஆகாது, அந்த பழ அதாவது தக்காளி வந்து அப்படியே தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஏன்னா மனசை வந்து ரொம்ப நெகிழ வச்சு ஒரு காட்சி அது. ஸோ இதை வந்து உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்களுடைய தேவைகளுக்கு வந்து ஒவ்வொரு மார்க்கெட்லேயும் போய் ஒவ்வொரு சாதாரண அங்காடி விற்பனையாளர்களை நீங்கள் வாழ வைக்கணும் அப்படிங்கிறத சொல்லி வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்க விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்க. டில் தென் பாய் ஃப்ரம் உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.